பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச்சாரல்.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே கள்ள பணத்தாள்கள் தயாரித்து புழக்கத்தில் விட்ட மணிகண்ட பிரபு என்பவரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மணிகண்டனிடமிருந்து கள்ளப்பணம் தயாரிக்க பயன்படுத்திய எந்திரம், போலி ஐநூறு ரூபாய் மற்றும் இருநூறு ரூபாய் தாள்கள் ஆகியவற்றையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். You tube வலைதளத்தை பயன்படுத்தி கள்ளப்பணம் தயாரித்ததாக மணிகண்டன் வாக்குமூலம் அளித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அருகே ரெட்டிப்பாளையத்தில் கொசஸ்தலை ஆற்றின் கரையோரம் குப்பைகள் கொட்டி எரிக்கப்படுவதற்கு கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சேகரிக்கப்பட்ட குப்பையை கொட்ட வந்த பேரூராட்சி வண்டியை சிறைப்பிடித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கை மாவட்டம் செம்மணிப்பட்டியில் கோவில் திருவிழாவை ஒட்டி மாட்டுவண்டி போட்டி நடைபெற்றது. இதில் முப்பத்து ஓரு இணை காளைகள் கலந்து கொண்டு இலக்கை நோக்கி சீறி பாய்ந்தன. இப்போட்டியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். ராமேஸ்வரம் ரகுநாதேஸ்வரர் கோவிலில் சிவலிங்கம் மற்றும் நந்தி பகவானுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்கிட நடைபெற்ற இந்த வழிபாட்டில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு வழிபட்டனர். திருவாரூர் அருகே புலிவலம் கிராமத்தில் பள்ளி முடிந்து கடைக்கு சென்ற சிறுமியை நாய்கள் துரத்தும் கண்காணிப்பு கருவி காட்சிகள் வெளியாகி அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தெருநாய்களின் அட்டகாசத்தை கட்டுப்படுத்த அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூரை அடுத்த காக்களூரில் குடியிருப்பு பகுதியில் காலாவதியான மாத்திரைகள் மற்றும் குளிர்பான பொட்டிகளை கொண்டு வந்து கொட்ட முயன்ற சுமையுந்தை சிறைப்பிடித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து அங்கு விரைந்த வருவாய்த்துறையினர் தொடர்புடைய நபருக்கு கடும் எச்சரிக்கை விடுத்தனர். காலாவதியான பொருட்கள் கொட்டப்பட்ட இடத்தை தூய்மை செய்து தருவதற்கு ஒப்புக்கொண்டதை அடுத்து சுமையுந்து விடுவிக்கப்பட்டது. சென்னை நேரு உள் விளையாட்டரங்கில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் முப்பத்து ஓராம் தேதி வரை நடைபெற்ற தேசிய அளவிலான கிக் பாக்ஸிங் வாகையர் போட்டியில் ஓசூரைச் சேர்ந்த ரக்ஷத்ரா என்ற மாணவி தொடர்ந்து மூன்றாவது முறையாக தங்கப்பதக்கம் வென்று அசத்தினார். தரங்க பரத்வாஜ், மான்யஸ்ரீ ஆகியோர் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளனர். இவர்களுக்கு ஓசூர் பயிற்சி பள்ளியில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.